இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளின் தியானத்துக்காக தேர்ந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் யாத்ராகமத்தின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 24வது வசனம். தேவன் அவர்கள் பெருமூச்சை கேட்டு தான் ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார். தேவன் இஸ்ரவேல் புத்திரரின் மன்றாட்டை கேட்டு கண்ணோக்கினார், அவர்களை நினைத்தருளினார். யோசேப்பு எகிப்து தேசத்தின் அதிபதியாய் இருந்தபோது பஞ்ச காலத்திலே சென்ற யாக்கோபின் சந்ததியார் எகிப்து தேசத்திலே மிகவும் பலுகி ஏராளமாய் பெருகி பலத்திருந்தார்கள். தேசம் அவர்களால் நிறைந்திருந்தது. யோசேப்பை அறியாத ராஜா தோன்றி யுத்தத்திலே எகிப்தியருக்கு எதிராக ஜனங்கள் எழும்பாதபடி அவர்களை ஒடுக்கும்படி சுமை சுமக்கிற வேலையிலும் செங்கல் செய்யும் வேலையிலும் வயலில் செய்யும் வேலையினாலும் அவர்கள் ஜீவனையும் கசப்பாக்கி கொடுமையாய் வேலை வாங்கினார்கள். இஸ்ரவேல் மக்கள் பெருகாதபடி பிறக்கும் ஆண் பிள்ளைகளை கொன்று போடவும் நதியிலே போட்டுவிடவும் ராஜா கட்டளையிட்டான். ஜனங்கள் மிகவும் ஒடுக்கப்பட்டார்கள். ஆனாலும் மிகுதியும் பலத்து போனார்கள். அடிமைத்தனத்தினாலே எபிரேயர்கள் தவித்து தேவனை நோக்கி அவர்கள் முறையிடுகிற சத்தம் தேவனுடைய சன்னதியில் வந்து எட்டினது. தேவன் அவர்கள் பெருமூச்சை கேட்டு ஆபிரகாமோடு செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார். உன் சந்ததியார் அந்நிய தேசத்திலே பரதேசிகளாய் இருந்து அத்தேசத்தாரை சேவித்து 400 வருடங்கள் உபத்திரவப்படுவார்கள் என்றும் பின்பு மிகுந்த பொருட்களுடனே புறப்பட்டு வருவார்கள் என்றும் சொன்னார். உன் சந்ததிக்கு நீ பரதேசியா தங்கும் கானான் தேசத்தை கொடுப்பேன் என்று கர்த்தர் சொன்னதை நினைத்தருளி ஜனங்களை விடுவிக்கும்படிக்காக அவர்களை கண்ணோக்கி பார்த்தார். சங்கீதம் 102 கர்த்தர் கட்டுண்டவர்களின் பெருமூச்சை கேட்கவும் கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களை விடுதலையாக்கவும் மடங்கடிக்கப்பட்டவர்களை தூக்கி எடுக்கவும் தம்முடைய உயர்ந்த பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பார்த்து வானங்களிலிருந்து பூமியின் மேல் கண்ணோக்கமானார் என்று வசனத்திலே சொல்லப்பட்டபடி தம்முடைய புய பலத்தினாலே விடுவிக்கிறவர். தேவ ஜனங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை உடன்படிக்கையை கர்த்தர் நினைவு கூர்ந்து அதை நிறைவேற்றின தேவன். நமக்கு கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருப்பார் என்றால் அந்த வாக்குத்தத்தத்தை நாம் மறந்து போனாலும் அதை நினைவு வைத்து அதை நமக்கு நிறைவேற்றுகிற தேவன். பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மனு புத்திரனும் அல்ல. கர்த்தர் நம்முடைய முறையிடுதலையும் மன்றாட்டையும் பெருமூச்சையும் ஏக்கங்களையும் ஏங்கல்களையும் கேட்டு நம்மை விடுவிக்கிற தேவன். நம்பிக்கை இழக்காமல் விசுவாசத்தோடு நாம் காத்திருக்கும் போது கர்த்தர் நம்முடைய விருப்பங்களை நிறைவேற்றுகிற தேவன், தம்முடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிற கர்த்தர். ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, யாக்கோபின் சந்ததியாரின் பெருமூச்சை கேட்டு ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபோடு செய்த உடன்படிக்கை நினைவு கூர்ந்து அவர்களை கண்ணோக்கி பார்த்து அவர்களை நினைத்தருளி அவர்களை விடுவிக்கும்படிக்கான திட்டத்திலே நீர் ஈடுபட்டு மோசே மூலமாக ஜனங்களை விடுவித்தீரே, அதே போல எங்களுடைய பெருமூச்சுகளை கர்த்தர் நீர் கேட்டு எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை நினைவு கூர்ந்து எங்களை விடுவிக்கிற தயவிற்காக நன்றி செலுத்தி உம்முடைய கரங்களுக்குள்ளாக எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.